எனவே கண்ணியமிக்க சகோதரர்களே, இப்படி ஒரு வாழ்க்கை இருக்குதுன்றதை எழுதி வச்சு கொள்ளுங்க. ஏன்னா மவுத் வந்து கரண்ட் ஷாட். மவுத் இருக்குதே சொல்லிட்டு வாரதில்லை யாருக்கும். எனக்கும் சொல்லிட்டு வராது, உங்களுக்கும் சொல்லிட்டு வராது. கரண்ட் ஷாட் அது திடீரென்று தான் மவுத். மவுத் வந்தா இந்த கபரை அனுபவிப்பீங்க சகோதரர்களே. அதுக்கு பிறகு யாரும் சொல்லித்தாரதுக்கு யாரும் இல்லை. இந்த 4 கேள்விக்கு உலகத்துல தயாராகுவோம். உலகத்தையும் சம்பாதிங்க, மாஷா அல்லாஹ், நல்ல முறையில வாழுங்க. பர்சக மறந்துடாதீங்க, இதையும் தலையில வச்சு கொள்ளுங்க. என்னோட கபருடைய வாழ்க்கை இது, பர்சகுடைய வாழ்க்கை சகோதரர்களே. அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அழுவாங்களாம், சொல்லுவாங்களாம், எனக்கு ஒரு இரவை நினைச்சா வாழ்க்கையில கவலையாக இருக்குது. கேட்டாங்க, என்ன இரவு? சொன்னாங்க, உலகத்திலே 100 வருஷம் வாழ்ந்துட்டு ஃபர்ஸ்ட் நைட் கபர்ல போய் படுப்பேனே, அந்த இரவை நினைச்சா எனக்கு அழுக வருது. ஏன்னா அந்த இரவு எவ்வாறு இருக்கும் எனக்கு? அதை யாரும் நம் சிந்திக்கல சகோதரர்களே. சிந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.